Friends, Punjab National வங்கியில் தான் வந்து உங்களுக்கு ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக வந்து ரெண்டாயிரத்தி எழுநூறு வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இதில் நம்ம தமிழ்நாட்டுக்குமே வந்து உங்களுக்கான வேகன்சி வந்து இருக்குது. ஸோ இதுக்கு கல்வி தகுதினா வந்து பாருங்கள், Any Degree நீங்கள் முடிச்சிருந்தாலே இதுக்கு வந்து எலிஜிபிள். தமிழ் வந்து கட்டாயமாக உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். உங்கள் சொந்த ஊர்லேயே தான் உங்களுக்கான ஜாப் வந்து இருக்க போகுது. ஸோ இதுக்கு வந்து லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், ஃபோர்டீன்த் ஜூலைக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So Punjab National பேங்க்கில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலை வாய்ப்பு வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு நீங்கள் இந்தியன் சிட்டிசனாக இருந்தாலே நீங்கள் வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ மொத்தமாக வேகன்சின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்தியா முழுக்க வந்து ரெண்டாயிரத்தி எழுநூறு வேகன்சி உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இதில் டேட் வந்து பாருங்கள், ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து தேர்ட்டி ஜூன் அன்றைக்கி வந்து ஓப்பன் ஆயிருக்கு. க்ளோசிங் டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன்த் ஜூலை தான் வந்து லாஸ்ட் டேட்டு. ஸோ அதுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் வந்து இருக்குது, ஆன்லைன் எக்ஸாமினேஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. டுவெண்ட்டி எயிட் ஜூலை அன்னைக்கு உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் அஃபிஷியலாக நீங்கள் ஆன்லைன் மோடில் அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க் எல்லாமே வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்டேட் வைஸாக உங்களுக்கு சர்க்கிள் வைஸாக வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பாருங்கள் நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ கீழே நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாடு வந்து இருக்குது, புதுச்சேரியுமே உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து தமிழ்நாடுமே வந்து பாருங்கள் சென்னை, கோயம்புத்தூர், திருச்சி ரீஜனுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது டிவிஷன் தான் இது. சென்னை, இது கோயம்புத்தூர், திருச்சிங்கிறது வந்து பார்த்தோன்னா டிவிஷன் தான். அதுக்குள்ளார வந்து பார்த்தோன்னா நிறைய மாவட்டங்கள் வந்து இருக்கும். ஸோ இதில் வந்து எல்லா மாவட்டத்துலையுமே உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்கும். ஸோ உங்கள் லொக்கேஷன்லேயே கூட உங்களுக்கான ஜாப் வந்து இருக்கலாம். ஸோ இதில் மூணு லொக்கேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இங்கே தான் போஸ்டிங் இருக்கும் அப்படின்னு நினச்சிட வேணாம். இது வந்து டிவிஷன் தான். இந்த டிவிஷனுக்குள்ளார நிறைய மாவட்டங்கள் வந்து இருக்கும். இங்கே தான் உங்களுக்கான போஸ்டிங்ஸ்லாம் வந்து ஃபில் பண்ணுவாங்க. ஸோ இதில் சென்னைக்கு வந்து பாருங்கள் ஒரு இருபத்தி ஒம்பது வேகன்சி இருக்குது. ஸோ கோயம்புத்தூருக்கு வந்து பாருங்கள் ஒரு பதிமூணு வேகன்சி. ஸோ அதுக்கப்புறம் திருச்சிக்கு வந்து ஒரு பதினெட்டு வேகன்சின்னு மொத்தமாக வந்து ஒரு அறுபது வேகன்சி வந்து பார்த்தோன்னா நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓவராலாக வந்து ஒரு ரெண்டாயிரத்தி எழுநூறு வேகன்சி கொடுத்துருக்காங்க. அந்த வேகன்சி எல்லாமே அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக உங்களுக்கு இங்கே பிரித்து கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட்னு பொறுத்த வரைக்கும் minimum twenty years, maximum twenty eight வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இங்கேயே வந்து பாருங்கள் அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் ஏஜ்லேருந்து ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது. அதாவது எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் கொடுத்துருக்காங்க, அவங்களாம் தேர்ட்டி த்ரீ வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ஓபிசியாக இருந்தால் த்ரீ இயர்ஸ் கொடுத்துருக்காங்க, அவங்களாம் தேர்ட்டி ஒன் வரைக்கும் அப்ளை பண்ணலாம். பிடபிள்யூடியாக இருந்தால் டென் இயர்ஸ் வரைக்குமே வந்து அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா ஏதோ ஒரு கிராஜுவேட் டிகிரி நீங்கள் முடிச்சிருந்தாலே எலிஜிபிள் தான். Any Degree தான் கேட்டிருக்காங்க. ஏதோ ஒரு டிகிரி நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலே இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அப்ரண்டிஸ் டைப்பில் தான் வந்து எடுக்கிறாங்க. இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் டியூரேஷன் ஆஃப் ட்ரைனிங்கு. ஸோ அதாவது பார்த்தோன்னா உங்களுக்கு ஒன் இயர் இதுக்கான ட்ரைனிங் பீரியட் வந்து இருக்கும். அதில் வந்து பாருங்கள் டூ மந்த்ஸ், அதாவது டூ வீக்ஸ் வந்து பார்த்தோன்னா பேசிக் ட்ரைனிங் வந்து கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் ஃபிஃப்டி வீக்ஸ் வந்து பார்த்தோன்னா ஆன் the job training வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் ஸ்டைஃபனுமே உங்களுக்கு வந்து தராங்க. ஸ்டைஃபனை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா ரூரல் செமி அர்பனாக இருந்தால் டென் தௌசண்ட் உங்களுக்கு ஸ்டைஃபன் வந்து இருக்கும். அர்பனாக இருந்தால் வந்து பாருங்கள் டுவெல் தௌசண்ட், மெட்ரோ இதாக இருந்தால் உங்களுக்கு பதினஞ்சாயிரம் உங்களுக்கான ஸ்டைஃபன் வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஸோ இதில் எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ப்ராசஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இதில் வந்து பாருங்கள், இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த லிங்க்கில் போய் நீங்கள் வந்து இதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஆன்லைனில் வந்து நீங்கள் எப்படி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், பிஎஃப்எஸ்ஐ ஐஐஎஸ்எஸ்ஐன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த லிங்க்கில் போய் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து பார்த்தோன்னா நாட்ஸ் போர்ட்டலில் வந்து நீங்கள் வந்து இதில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக அந்த மேலே இருக்கிற ரெஜிஸ்ட்ரேஷன் போர்ட்டலில் போய் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னா வந்து பாருங்கள், இங்கே ரெண்டு லிங்க் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த ரெண்டு லிங்க்கில் போய் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கான என்ரோல்மெண்ட் ஐடி வந்து நீங்கள் வந்து ஜென்ரேட் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதில் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் வந்து இதில் கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் வந்து பாருங்கள் இந்த இடத்துலேயே கொடுத்துருக்காங்க. ஆதார் கார்டிலேருந்து உங்களோட பர்சனல் இமெயில் ஐடியிலேருந்து மொபைல் நம்பர், பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோலேருந்து உங்களோட குவாலிஃபிகேஷனுக்கான சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து இதில் வந்து நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதெல்லாம் நீங்கள் கொடுத்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து என்ரோல்மெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா மேலே கொடுத்துருக்காங்க பார்த்தா ரெஜிஸ்ட்ரேஷன் சொல்லி இந்த போர்ட்டல் இந்த போர்ட்டலில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஃபீஸுன்னு பொறுத்த வரைக்கும் பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ பிடபிள்டி கேட்டகரியாக இருந்தால் நானூற்றி எழுபத்தி ரெண்டு ரூபா ஃபீஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபீமேல் எஸ்சி எஸ்டியாக இருந்தால் எழுநூற்றி எட்டு ரூபா ஃபீஸு. ஸோ ஜென்ரல் ஓபிசியாக இருந்தால் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு ரூபா வந்து உங்களுக்கான ஃபீஸ் வந்து இருக்கும். இந்த ஃபீஸ் வந்து நீங்கள் ஆன்லைன் மோடில் வந்து பே பண்ணிக்கலாம். ஸோ செலெக்ஷன் ப்ராசஸில் வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து ஆன்லைன் எக்ஸாமினேஷன் இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். டுவெண்ட்டி எயிட் ஜூலை அன்னைக்கு உங்களுக்கான எக்ஸாம் டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆன்லைன் எக்ஸாமினேஷனுக்கான பேட்டர்னுமே வந்து பாருங்கள், உங்களுக்கு நூறு கொஷின்ஸ் வந்து இருக்கும், நூறு மார்க் வந்து இருக்கும், அறுபது நிமிஷம் உங்களுக்கான எக்ஸாம் வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ டெஸ்ட்டோட லாங்குவேஜ் எல்லாமே வந்து பாருங்கள் இங்கே இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்தோன்னா நீங்கள் வந்து தமிழ் வந்து கட்டாயமாக உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். லோக்கல் லாங்குவேஜ் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி நீங்கள் டென்த்து டுவெல்த்தில் வந்து தமிழ் வந்து ஒரு சப்ஜெக்ட் எடுத்து நீங்கள் படிச்சிருக்கணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் வச்சு தான் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வெரிஃபிகேஷன் இதெல்லாம் வந்து இருக்கும். ரிட்டன் நீங்கள் கிளியர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து வெரிஃபிகேஷன் மெடிக்கல்லாம் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.